Welcome to Trending Cine Newzz. Zee தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஃபேமஸான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போது கதைக்களமே சேஞ்ச் ஆகிற மாதிரி புது கேரக்டர் வந்துட்டு இன்க்ளூட் பண்ண போகிறாங்க. கல்யாணம் ஆயிட்டு தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகிற பெண்கள் வந்து அங்கே ஏற்படுற ப்ராப்ளம், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு தாங்கிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் தன் வாழ்க்கையை வாழணும் அப்படின்ட்டுலாம் இந்த சீரியலில் சொல்ல வரல. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாமல் அவங்கள தூக்கி போட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையை பார்க்குற பெண்களாக தான் வந்துட்டு இந்த சீரியலில் இருக்காங்க. அதுலேயும் ரத்னா கேரக்டரில் நடிச்சிட்டு வர சுனிதா பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இந்த சீரியலில் கலக்கிட்டு வராங்க. கொடுமைப்படுத்துகிற கணவனை வந்துட்டு தூக்கி எறிகிற மாதிரி இந்த சீரியலில் இவங்க இருக்காங்க. இப்போ யார் இந்த சீரியலில் நியூ என்ட்ரியாக வர போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் செழியன் கேரக்டரில் நடிச்சிட்டு வர விகாஸ் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா சீரியலில் இன்னிலிருந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அறிவழகன் அப்படின்ற கேரக்டரில் ஸ்கூல் டீச்சராக இந்த அண்ணா சீரியலில் இன்னிலிருந்து வராரு. இதில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரத்னாவுடைய ஸ்கூல் பாய் ஃப்ரெண்டாக வராரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரத்னா தன்னுடைய ஹஸ்பண்டை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போது தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போது இந்த சீரியலில் வரப்போகிற நியூ என்ட்ரியால் வந்து ரத்னா செழியன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ட்ராக்கு போகலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதுலேயும் முக்கியமாக பாக்கியலட்சுமி சீரியல் வந்துட்டு கம்ப்ளீட் ஆக போகிறதால தான் வந்து விகாஸ் இந்த சீரியலில் நியூ என்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படின்ட்டு தோணுது. அதே பாக்கியலட்சுமி சீரியலில் நடிச்சிருந்த ரோசரி சார் வந்துட்டு இந்த சீரியலில் முன்னாடியே வந்திருந்தாரு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ விகாஸும் இந்த சீரியலில் வந்திருக்காரு. இதோடைய கதைக்களம் எப்படி மாறுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.